வணக்கம். கல்வி படின்னு நம்ம சொல்கிறோம். கல்வினா என்ன? இன்னைக்கு இன்றைக்கி பள்ளிக்கூடத்துக்கு போ, படி எல்லாம் சொல்கிறோம். படிக்கலை என்னங்க? படிக்காதவங்களாம் முன்னுக்கு இல்லையா? அவர் படிக்கலை, இவர் படிக்கலை எல்லாமே சொல்கிறோம். அது ஒரு பக்கம் இருக்கட்டுங்க. நான் ஒரு தடவை அந்த ஜெயித்து காட்டுவோம் நிகழ்ச்சிக்கு போனப்ப ஒரு ஒரு பையனே எந்திரிச்சு கேட்டார், எப்போ பார்த்தாலும் கலெக்டராவா, இன்ஜினியராவா, டாக்டராவா அது மாத்திரம் சொல்கிறீங்களே, ஏன் ஒரு சினிமா நடிகராவா, ஒரு சச்சின் டெண்டுல்கராவாங்கன்னு ஏன் சொல்ல மாட்டேங்கிறீங்கன்னு கேட்டார். எல்லாருமே அசந்து போனோம். அப்புறம் அதுக்கு முடிவுன்னு சொன்னோம். அப்படிலாம் வர்றது வந்து லட்சத்தில் கோடியில் ஒரு ஆள் தான்ப்பா வர முடியும். ஆனால் நீ படிச்சிட்டன்னா நீ எல்லாரும் மாதிரியும் வர முடியுங்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குப்பா அப்படின்னு சொல்லிட்டோம். இப்போ எனக்கு ரொம்ப பிடிச்ச நூல்களில் ஒன்று எதுன்னு கேட்டிங்கன்னா, நம்முடைய பதினாறாம் நூற்றாண்டில் வாழ்ந்த குமரகுருபரர் எழுதிய நீதிநெறி விளக்கம்ங்க. இந்த நீதிநெறி விளக்கம் மாதிரியான ஒரு அரு அபூர்வமான நூலை பார்க்க முடியாது. அதில் அவர் கல்வியோட பெருமையை சொல்லுவார் பாருங்க. அறம்பொருள் இன்பமும் வீடும் பயக்கும் புறங்கடை நல்லிசையும் நாட்டும் உறுங்கவலொன்று உற்றுளியும் கைகொடுக்கும் கல்வியின் ஊங்கில்லை சிற்றுயிர்க்கு உற்ற துணை. பொதுவாக படித்தா என்ன கிடைக்கும்? நம்ம நல்ல வழியாக நடப்போம், பொருள் சேரும், மகிழ்ச்சியாக இருக்கும். நல்ல பக்தி நூலில் படித்தோம்னா ஒரு வேளை சொர்க்கம் கிடைச்சாலும் கிடைக்கும், இவ்வளோதான் சொல்லுவான். இது எல்லாமே ஒரே இதில் கிடைக்குமாங்க?
ஏன் திமுங்களா எப்படி?
ஆ? அதான் முதல்ல நானும் யோசிக்கிறேன்.
எல்லாம் ஒரே மாதிரி இதில் கிடைக்குதுன்னா அது என்னது? அதுதான் கல்விங்கிறாரு.
பின்றால.
அந்த அந்த கல்விங்கிற வார்த்தைக்கு எவ்வளவு அர்த்தம் பாருங்க. சொல்லிட்டு அறம் பொருள் இன்பம் வீடும் பயக்கும். அடுத்தது என்ன? நமக்கு நல்ல வழிகாட்டும். கவலை என்று நமக்கு ஏற்படுகிற போது அந்த கவலையை மாற்றி காட்டும். எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த உயிர் இருக்கு பாருங்க, நம்முடைய உடம்புல இருக்கக்கூடிய உயிர். இந்த உயிர் கடைத்தேற்றம் செய்யப்பட வேண்டும் என்று சொன்னால் அதற்கு கை கொடுப்பது எது என்றால் நிச்சயமாக கல்விதான்னு குமரகுருபரர் சொல்றாருங்க. அந்த கடைசி வார்த்தையை பாருங்க, சிற்றுயிர்க்கு உற்ற துணை அப்படிங்கிறாரு. அதாவது இந்த உடம்புக்குள்ள இருக்கக்கூடிய அந்த உயிர் சாதாரண உயிர் தானா, ஆனால் அந்த உயிருக்கு துணை நிற்பது. உடம்புக்கு உணவுக்கெல்லாம் அவர் சொல்லலைங்க. உயிருக்கு துணை நிற்பது எது என்று கேட்டால் கல்விதான். கல்வியால் சாதித்தவர்கள் தான் எல்லோருமே. அதனாலதான் நம்முடைய கலாம் போன்ற மேதைகள் எல்லாரும் நீங்கள் படியுங்கள், தாய்மொழியில் படியுங்கள், நல்ல உயர்வான கல்வியை படியுங்கள், அதனால் நீங்கள் உயர்வீர்கள், நாடு உயரும், நாமும் உயர்வோம்.
சிற்றுயிர்க்கு உற்ற துணை எது என்று யாராவது கேட்டால் கல்விதான்.
ரூவா இருந்தா புடிங்கிடுவானுவ, ஆனா படிப்பை மட்டும் நம்ம கிட்ட இருந்து எடுத்துக்கிடவே முடியாது சிதம்பரம்.
கல்வி என்னங்க செஞ்சிடும்? நான் பார்த்தேன், ஒரு தடவை பேருந்து நிலையத்தில் நிற்கிறப்ப ஒரு பார்வை இல்லாதவர் போகிற வரவற்றெல்லாம் கேட்குறாருங்க, இந்த பஸ் எங்கே போகுது, இந்த பஸ் எங்கே போகுதுன்னு கேட்டுட்டே இருக்காரு. என்னன்னு நான் போய் அவருக்கு உதவி செய்யலான்னு போகிறேன். அதுக்குள்ளே இன்னொருத்தர் இதே மாதிரி இந்த பஸ் எங்கே போகுது, அந்த பஸ் எங்கே போகுதுன்னு கேட்ட உடனே இந்த பார்வை இல்லாதவர் அவர்கிட்ட போய், சார் நம்மளை மாதிரி அவருக்கும் பார்வை தெரியாது போகணுன்ட்டு, ஐயா உங்களுக்கும் பார்வை இல்லையா அப்படின்னு கேட்டிருக்காரு. கேட்டார். உடனே அவர் சொன்னார், ஐயையோ எனக்கு பார்வை இருக்குங்க, படிக்க தெரியாதுங்க அப்படின்னாரு. அவர் பார்வை இல்லாமல் படிக்கலைங்க, இவருக்கு பார்வை இருந்துச்சு, ஆனால் படிக்க தெரியலங்கிறப்ப அது அது குறைபாடு தானேங்க. வள்ளுவர் கூட தானங்க சொல்லியிருக்காரு, கண்ணுடையோர் என்போர் கற்றோர், முகத்திரண்டு புண்ணுடையோர் கல்லாதவர், கற்றோர் கண்ணுடையவர், கல்லாதார் புண்ணுடையவர். அவ்வளோதாங்க. நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம். நம்முடைய யூடியூப் சேனலில் சேர்ந்து Instagram, Facebook, Twitter, blog, WhatsApp channel என்று அத்தனையிலும் நான் முன்தொடர்ந்து செல்கிறேன். நீங்கள் பின்தொடர்ந்து வாருங்கள்.